ஆங்கில புத்தாண்டையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள தேவாலயங்கள் மற்றும் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலயத்தில் நடைபெற்ற புத்தாண்டையொட்டி சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். தாம்பரத்தில் உள்ள திருச்சபையில் நடைபெற்ற வழிபாட்டில் திரளானோர் கலந்து கொண்டு புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். கோவையில் உள்ள தேவாலயத்தில் அனைவரும் நோய் நொடியின்றி இருக்க வேண்டும் என வழிபாடுகள் நடைபெற்றன. ராணிப்பேட்டையில் உள்ள தேவாலயங்களில் நடைபெற்ற திருப்பலியில் திரளானோர் பங்கேற்று ஆராதனை பாடல்களை பாடி வழிபட்டனர். ஈரோடு சி எஸ் ஐ தேவாலயம் முன்பு ஆயிரக்கணக்கானோர் திரண்டு ஊதுபைகளை வானில் பறக்கவிட்டு புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் மயிலாடுதுறையில் உள்ள புனித சவேரியர் பிரான்சிஸ் சவேரியர் ஆலயம், தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரில் உள்ள ஆரோக்கிய அன்னை ஆலயம், குமரி மாவட்டம் கோட்டாரில் உள்ள புனித சவேரியார் ஆலயம், திண்டுக்கல் மாவட்டம் மேட்டுக்குடி வியாக்குல அன்னை ஆலயம் உள்ளிட்ட தேவாலயங்களிலும் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றன. ஆங்கில புத்தாண்டையொட்டி திருத்தணி முருகன் கோவிலில் குவிந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் பழனி முருகன் கோவிலிலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. பலரும் பால்குடம் மற்றும் காவடி சுமந்து வந்து முருகனை வழிபட்டனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் அதிகாலையிலேயே பக்தர்கள் குவிந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் உள்ள ஆஞ்சநேயர் சிலைக்கு மல்லிகை, அரளி, முல்லை போன்ற ஏழு டன் பூக்களால் ஆஞ்சநேயருக்கு புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. புதுக்கோட்டை அண்ணா சிலை அருகே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் சுவையப்பம் வெட்டி பொதுமக்களுக்கு கொடுத்து புத்தாண்டு வாழ்த்து கூறினர். இதேபோல் வேலூரிலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணன் பொதுமக்களுடன் இணைந்து சுவையப்பம் வெட்டினார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் வண்ண விளக்குகள் மிளிர ஆட்டம் பாட்டத்துடன் புத்தாண்டு கொண்டாடப்பட்டது. மேட்டூர் பகுதியில் பொதுமக்கள் சுவையப்பம் வெட்டியும் வெடி வெடித்தும் புத்தாண்டை கொண்டாடி மகிழ்ந்தனர். திருச்சியில் பல்வேறு இடங்களில் சாலையில் இருசக்கர ஊர்தியில் சாகசத்தில் ஈடுபட்டவர்கள் மற்றும் வேகமாக மகிழுந்தை இயக்குபவர்களிடமிருந்து ஊர்திகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதனிடையே குமரியில் புத்தாண்டையொட்டி சூரிய உதயத்தை காண ஆயிரக்கணக்கானோர் குவிந்திருந்தனர். ஆனால் மேகமூட்டம் காரணமாக சூரிய உதயம் தெரியாததால் அவர்கள் ஏமாற்றமடைந்தனர். பின்னர் அங்குள்ள திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் மண்டபம் ஆகியவற்றுக்கு படகு சவாரி செய்து சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.